ஓம் சக்தி. அன்பு செல்வமே, தற்கொலை எண்ணம் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இப்படிப்பட்ட எண்ணத்தை அதிகமாக்கிக் கொண்டே செல்கிறது உன் வீட்டில் இருக்கும் ஒரு நபருக்கு. அதை உடனடியாக தடுத்து தீர வேண்டும். இல்லை என்றால் விபரீத எண்ணத்தை கொண்டு போய் விபரீதமாக மாற்றிவிடும் பிள்ளையே. பல நேரங்களில் துணிவுகள் வந்தாலும் சில நேரங்கள் பயத்தோடு நிறுத்தி விடுகிறது. அப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளவிட்டு கொண்டிருக்கும் இதை தடுத்து நிறுத்தியாக வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி நான் ஓடோடி வந்திருக்கிறேன். தாமதித்தால் இது நடந்துவிடும். சற்று நேரம் கூட தாமதிக்க கூடாது என்று ஓடி வந்தேன். ஆனால் என்னுடைய வாக்கை கேட்பதற்கு நீ தாமதித்து வந்துவிட்டாய். நான் எத்தனை வேகமாக நீ கேட்டே தீர வேண்டும் என்று ஓடோடி வந்தேன் தெரியுமா? ஆனால் என் பிள்ளையோ என் வாக்கை கேட்க இத்தனை நேரம் ஆகிவிட்டதே என்று நான் காத்திருந்தேன் என் பிள்ளை கேட்பதற்காக. தங்கமே, உன்னை சுற்றியிருக்கும் சூழ்நிலைகள் சரியில்லை என்பது உனக்கு தெரியும். அப்படி இருந்தும் உன்னுடைய வீட்டில் இருக்கும் உறவுகளை காப்பாற்ற நீ எப்படி முன்வராமல் இருந்து விட்டாய்? எப்போதும் அவர்களுடைய எண்ணமும் உனக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எதில் எல்லாம் உனக்கு பிழைகள் கொடுத்து உன் வாழ்வை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள் என்பதை எத்தனை முறை நான் சொல்லியிருக்கிறேன். வாழ்வே வேண்டாம் என்ற நிலைக்கு ஒரு மனம் தள்ளப்படுகிறது என்றால் அதில் எத்தனை வேதனைகள் இருக்கும். வாழ வேண்டாம், இனி வாழவே எனக்கு இங்கே இடமில்லை என்ற எண்ணத்தை இந்த எதிர்மறை சக்திகள் கொடுத்து விடச் செய்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை பிள்ளையே. உன் குடும்பத்தில் எவரும் இருக்கக்கூடாது. ஒரு ஒருவராக உயிரிழக்க வேண்டும். உன் குடும்பம் இருந்த இடம் தெரியாமல் போக வேண்டும். இப்படி ஒரு குடும்பம் இருந்தது என்றே அனைவரும் மறக்கும்படியாக செய்ய வேண்டும் என்பது இவர்களுடைய திட்டம். அத்தனையும் உனக்கு தெரியும். ஆனால் தீவிரத்தை பற்றி நீ கவனிக்க மறந்து விட்டாய். இது அதிவேகமான தீவிரமாக இருந்து வருகிறது பிள்ளையே. இந்த வேகத்திற்கு ஈடாக உன் வேகத்தை நீ கூட்டினால் மட்டும்தான் உன் குடும்பத்தை நீ காப்பாற்ற முடியும் என்பது உண்மை சத்தியம். நான் இதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டாம் என்றுதான் நினைத்தேன்.
நான் சொல்லாமல் உனக்கு எப்படி தெரியும்? நீ பயந்து விடுவாய், வருத்தப்படுவாய் என்று நான் எதையும் உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட்டால் இதிலிருந்தெல்லாம் உன்னை காப்பாற்றுவது யார்? நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். தங்க பிள்ளையே, வாழ்வை இழக்கும்படி செய்ய துவங்கிவிட்டார்கள். நீ இருந்த அடையாளமே தெரியக்கூடாது என்று உன் குடும்பத்தை அழிக்க ஏவி விட்டு விட்டார்கள். தற்கொலை எண்ணத்தை கொடுத்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை ஊடுருவி இப்போது உன் வீட்டிற்குள் அது ஊடுருவியும் விட்டது. உடனடியாக அதை வெளியேற்ற வேண்டும். உடனடியாக அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். நன்மைகளை தந்து அனைத்து உறவுகளையும் காப்பாற்றி உன் வாழ்க்கையில் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். ஏனென்றால் நீ இழந்த அத்தனையும் திரும்ப பெறும் அந்த நாளில் உன் உறவுகளோடு நீ சந்தோஷமாக இருப்பதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட இந்த அன்னை உயிரிழக்கச் செய்து வேடிக்கை பார்ப்பேனா என் பிள்ளையே? உன்னுடைய உதவிகள் இங்கே இருந்தால் போதும், உன் குடும்பத்தை நான் காப்பாற்றி விடுவேன். ஆனால் உன்னுடைய வேகம் எனக்கு பத்தாது, உன்னுடைய உணர்வுகள் எனக்கு பத்தவில்லை, உன்னுடைய தைரியம் எனக்கு பத்தவில்லை, உன்னுடைய நம்பிக்கை எனக்கு பத்தவில்லை. இது எல்லாம் இருந்தால் அனைத்தையும் மீட்டு எப்போதோ எடுத்து கொடுத்திருப்பேன். இது அத்தனையும் உன்னிடத்தில் இல்லாததால் தான் இன்றும் இப்போதும் இழப்புக்கு காரணமாக நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்பது உண்மை. தங்கமே, எந்த உறவையும் நீ இழக்கக்கூடாது. உன் குடும்பம் இல்லாமல் போகக்கூடாது. நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ வேண்டும். நன்மைகள் பல பெற வேண்டும். தீவினைகளை கொடுத்தவன் அழிய வேண்டும். உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும். தங்கமே, உணர்ச்சிகளுக்கு இடம் கொடு இனியாவது. உன் உறவுகளுக்கு கைகொடு இனியாவது. உன் வீட்டில் இருக்கும் உறவுகள் உன்னை நம்பித்தானே இருக்கிறது. தங்கமே, உன் கடமைகளை செய். உன் வாழ்க்கையை கவனி. உன்னுடைய பிள்ளைகளை கவனி. உன்னுடைய உறவுகளை காப்பாற்றிக்கொள். அதுதான் உனக்கு நல்லது. இன்று இந்த செய்தியை கேட்க வந்த என் அன்பு பிள்ளைக்கு உன் தாய் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இன்றாவது இதை கேட்க வந்தாயே, என்னால் முடிந்ததை செய்து உன் குடும்பத்தை காப்பாற்ற இந்த வாக்கை கேட்கவாவது வந்தாயே, அதுவே உனக்கு நன்றியை நான் செலுத்திக் கொள்கிறேன். ஓம் சக்தி. நன்றி. முடிந்தால் உன் அன்னை உனக்காக வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.